நேற்று சொன்னோம், மத்திய அரசு செய்யும் என்று சொன்னோம். இன்னைக்கு மத்திய அரசு சாயங்காலம் நாலரை மணிக்கு அரசாணை வெளியிட்டு மேலூர் பகுதியில் இருக்கக்கூடிய டங்ஸ்டன் ஆக்ஷனை முழுவதுமாக ரத்து பண்ணி அரசாணை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அரசாணை என்னுடைய கையில் இருக்கு. இன்றைக்கு சாயந்தரம் நாலரை மணிக்கு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு ஏக்கர் முழுவதுமாக அந்த மேலூர் பகுதியில் இருக்கக்கூடிய டங்ஸ்டன், நேற்று என்ன உத்தரவாதம் நம்முடைய அமைச்சர் கிஷன் ரெட்டி ஐயா கொடுத்தாங்களோ அதை முழுவதுமாக ரத்து செய்து என்று அறிவித்திருக்கின்றார்கள். அதனால் முதல்ல நம்முடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழக மக்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இரண்டாவது, அந்த கிராம பகுதி மக்கள் கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேருக்கு மேல ஒரு மன நிம்மதி இல்லாம இருந்தாங்க. இன்னைக்கு அவர்கள் இன்று இரவு நிம்மதியாக அவங்க எல்லாம் தூங்க போலாம். அந்த மேலூர் பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா கிராம சொந்தங்களும் கூட நிம்மதியாக இன்றிலிருந்து அவங்க தூங்க போகலாம். நாட்டிற்கு இந்த டங்ஸ்டன் என்பது மிக முக்கிய ஒரு கிரிட்டிக்கல் மினரலாக இருந்தாலும் கூட இன்னைக்கு சைனால இருந்து இம்போர்ட் பண்றோம். நம்முடைய கிஷன் ரெட்டி அவங்க கிட்ட, பிரதமர் ஐயா கிட்ட நாங்க எடுத்துட்டு போகும் பொழுது இது முக்கிய மினரலாக இருந்தாலும் கூட அந்த பகுதி சமணர் படுகை, பெரியார் பாசனம், ஒருபோக விவசாயம், அதெல்லாம் தாண்டி ஆண்டாண்டு காலமாக விவசாயம் மூலமாக வாழ்வாதாரத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அவர்களுக்காக அந்த திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி, இது உங்களுக்கு தெரியும், இந்திய அரசு சார்பாக ஒரு திட்டத்தை முழுவதுமாக ரத்து செய்வது எவ்வளவு கடினம் என்பது உங்களுக்கு தெரியும். காங்கிரஸ் ஆட்சியும் பார்த்திருக்கிறோம், பாரதிய ஜனதா கட்சியும் பார்த்திருக்கோம். இன்னைக்கு பிரதமர் அவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்றால் பெரிய நன்றி அவருக்கு தெரிவிக்கின்றோம் இந்த நேரத்தில். அதே நேரத்தில் நேற்று டெல்லிக்கு வந்த அம்பலக்கார ஐயா எல்லாம் இந்த அரசாணை வராம நாங்க ஊருக்கு வரமாட்டோம், நாங்க ஊருக்கு போய் மக்களை பார்க்க முடியாது என்று சொன்னார்கள். அதனால் போர்க்கால அடிப்படையில இன்னைக்கு வேகமாக இந்த அரசாணை கொண்டு வரப்பட்டு நாளை காலையில அந்த அம்பலக்கார ஐயா எல்லாம் ஊருக்கு வர்றாங்க. அதனால் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நீங்க ஊருக்கு வரலாம் என்று இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதை தாண்டி பொதுவாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கு இருக்கும். இன்னைக்கு எல்லாம் பேரூர் ஆதீனம் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க, அதனால முதல் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப தூரம் சிட்டியிலிருந்து. அதனால் பத்திரிகை நண்பர்கள் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு நாங்கள் பதில் சொல்லுகின்றோம்.
இரும்பை பத்தி இன்னைக்கு ஒரு தொன்மையான விஷயத்தை பத்தி பேசிட்டார் சிஎம்.
என்ன, இது ஒரு எல்லோருக்குமே தெரியும் நம்முடைய நாகரீகம். ஏன்னா நம்முடைய பிரதமர் அவர்கள் எப்பொழுதும் சொல்வது உலகத்தினுடைய தொன்மையான மொழி தமிழ் மொழிங்கிறாங்க. சம சமஸ்கிருதத்தை விட தொன்மையான மொழி நம்முடைய தமிழ் மொழி. அப்படி இருக்கும் பொழுது மனித கலாச்சாரம் ஆரம்பத்துல ஆதியில இங்கிருந்துதான் மனித கலாச்சாரமே இருந்திருக்க முடியும். குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய நிலப்பரப்புல இத, ஏன்னா மனிதர்கள் இருந்தனாலதான் மொழி வந்திருக்கும். ஒரு தொன்மையான மொழி இருந்தனாலதான் ஆதி தமிழர்கள் அங்க இருந்திருப்பாங்க. அதனால இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஐந்தாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு மேல அப்படிங்கிற ஒரு ஒரு வரலாற்று சான்று நம்ம முன்னாடி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா சயின்ஸ் எப்பொழுதுமே வளர வளர பல புதிய விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு. அதனால் இன்னும் வருங்காலத்தில் இது ஐந்தாயிரத்தி முன்னூறு ஆண்டை விட பழமையான ஆண்டுன்னு சொல்வதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று நம்புகின்றேன். ஏன்னா கார்பன் டேட்டிங் எல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கர எக்ஸ்பர்டைஸ் ஆயிட்டு இருக்கு. வருகின்ற காலத்துல இன்னும் ஒரு பத்தாண்டுகள் கழித்து நம்முடைய தலைமுறை எல்லாம் வரும் பொழுது ஐந்தாயிரத்தி முன்னூறு ஆண்டை விட இன்னும் பழமையான ஒரு காலகட்டத்துல இங்கே கருவிகள், உபகரணங்கள், விவசாயம் அந்த காலத்திலே செய்வதற்கு தேவையான கருவிகள் என்ன இருந்துச்சோ அது எல்லாம் கூட இன்னும் பழமை என்று சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதனால் இந்த நேரத்துல இது நம்ம எல்லோருக்கும் சந்தோஷமான ஒரு விஷயம், ஒரு ஒரு தமிழனுக்கும் இது சந்தோஷமான ஒரு விஷயம். குறிப்பாக இரும்பு, அயன், அது நம்முடைய பகுதியில் ஐந்தாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே அது புழக்கத்தில் இருந்திருக்கிறது என்பது மிக முக்கியமான ஒரு வரலாற்று சான்று. அதை வரவேற்கின்றோம். ஒரு ஒரு தமிழனாக நாம் எல்லோரும் பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் நாங்கள் நினைக்கின்றோம்.
திருப்பரங்குன்ற இஷ்யூல இன்னைக்கு கூட முருகன் கோவில் அந்த நவாஸ் போயிருக்காரு, போய் நான்வெஜ் சாப்பிட்ருக்காரு. திருப்பரங்குன்ற விஷயத்துல உங்களோட நிலைப்பாடு?
எங்களை பொறுத்தவரை மிக தெளிவாக இருக்கின்றோம். அது முருகபெருமானுடைய ஸ்தலம். அது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு பிரிவி கவுன்சில் அந்த தீர்ப்பு, நாம டீட்டெயிலா அதை பேசுவாங்கண்ணா, என்ன வருகின்ற காலத்துல பேச போறோம். என்னுடைய வேள்வி இந்த நாற்பத்தி எட்டு நாள் கால விரதம், முதல் கட்ட விரதம் முடியும் பொழுது அது திருப்பரங்குன்றத்துல தான் அந்த விரதத்தை முடிப்பதாக நான் இருக்கின்றேன். பிப்ரவரி பதினொன்று, பன்னெண்டு, பதிமூன்றாம் தேதியில வரும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி என்னுடைய விரதத்தை அன்னைக்கு அங்கதான் திருப்பரங்குன்றத்துல தான் அந்த முதல் கட்ட வேள்வியை முடிக்க போறோம். ஆனால் திருப்பரங்குன்றத்தை பொறுத்தவரை ஆறு படை வீடுகள்ல மிக முக்கியமான வீடு. அது மட்டும் இல்லாம ஆண்டாண்டு காலமாக எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுல பிரிவி கவுன்சில் தீர்ப்பே தெளிவா இருக்குது. தர்காவா, தர்காவுக்கான இடமா, அது சிக்கந்தர் மலையா, அங்கே மேல என்னெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு. இன்னைக்கு எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும், திமுக தூண்டிவிட்டு இந்திய யூனியன் முஸ்லீம் லீகினுடைய எம்பி நவாஸ் கனி திமுகவினுடைய தூண்டுதலின் பேர்ல அங்க போய் ஒரு மத பிரச்சனையை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். ஒரு நாள் அல்ல, இரண்டாவது நாள் மாமிசத்தை எடுத்துட்டு போய் மாமிசத்தை சாப்பிடறதுக்கு ஆயிரத்தி எட்டு இடம் இருக்கு, அங்கதான் போய் நான் சாப்பிட்டு என்னோட உரிமையை நான் காட்டப் போகின்றேன் நினைத்தால் அது ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஒரு எம்பி அந்த வேலையை செய்யணுமா? இது திமுகவினுடைய முழு தூண்டுதல்ல இது நடக்குது. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர் அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் திருப்பரங்குன்றம் போயிருந்தாங்க. அங்கே நம்முடைய பத்திரிகை நண்பர்களை சந்திச்சாங்க. ஆனால் வருகின்ற காலத்துல பாரதிய ஜனதா கட்சி ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சிகரமான ஒரு பெரிய ஒரு இயக்கத்தை திருப்பரங்குன்றத்தை மையமாக வைத்து பாரதிய ஜனதா கட்சி நடத்த இருக்கிறது.
நாங்கள் சொல்வது இன்னைக்கு இந்துத்துவா ஹிந்துவிசம்னு சொல்வதற்கு முன்பே அங்க இந்து வாழ்வியல் நெறி அடிப்படையில மக்கள் குகை கோயில்ல முருகபெருமானை கும்பிட்டு இருந்தாங்க, தமிழ் கடவுள். அதனால எழுபது ஆண்டு காலத்துல ஒரு சரித்திர பதிவை வைத்துக் கொண்டு சொன்னா ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல அங்க கடவுளை கும்பிடுறவங்க என்ன சொல்லலாம்? அதனால இதை வன்மையா கண்டிக்கின்றேன். யாரோ ஒரு ஃப்ரிஞ்சு குரூப் போய் பண்றாங்கன்னா பண்ணிட்டு போட்டுக்கணும். அது இன்னைக்கு புதுசுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல பண்ணாங்க. ஒரு ஃப்ரிஞ்ச் எலமெண்ட்ஸ் நாலு பேர் போவாங்க, வேலை இல்லாதவங்க பேசுவாங்க, அது வேற விடுங்க, அதுக்கு நம்ம பதில் சொல்லி நேரத்தை தாழ்த்த விரும்பல. ஆனா ஒரு எம்பி போய் அதை செய்யறார், எம்பி போய் தூவம் போடுறார், எம்பி போய் ஒரு மத மோதலுக்கு காரணமாக ஒரு எம்பி இருக்கார். அதனால திமுக தூண்டி விட்டுத்தான் ஐயுஎம்எல் அதை செய்யறாங்க என்பது வெட்ட வெளிச்சமாக இருக்கு. ஏன்னா அந்த எம்பி இரண்டாவது முறையும் போய் வெட்ட வெளிச்சமாக அதை செய்யறாங்கன்னா ஆளும் கட்சி இதற்கு பின்னால் இருக்கின்றார்கள். மக்கள் தகுந்த பாடம் போட்டுவாங்க. வேற என்ன
You have been, uh, you have responded to Selvaperunthagai uh, you know, on Katchatheevu. But today also he is reiterated that he stands by what he said. So you raised that issue of Katchatheevu before election. What is the central government's stand on that?
madam, இதுல சென்ட்ரல் கவர்மெண்டுடைய ஸ்டாண்டை வந்து அதிகாரப்பூர்வமாக பிரதமர் அவர்கள் இரண்டு மூன்று மேடையில பேசியிருக்காங்க. இதை முதன் முதலாக அந்த கிளாசிஃபை கிளாசிஃபைட் டாக்குமெண்ட்டை டீகிளாசிஃபை செய்யப்பட்டு அது நான் ஒரு தனி மனிதனாக போட்ட ஆர்டிஐல தான் அந்த டாக்குமெண்ட்டை வெளியே கொண்டு வந்தோம். அதன் மூலமாக தெளிவாக என்ன நடந்துச்சு, பேக்ரவுண்ட்ல என்ன நடந்துச்சு, மத்திய அரசு மாநில அரசு பேசிக்கிட்டாங்களா பேசிக்கலையா, ஏன் அவசர அவசரமா செஞ்சாங்க அப்படிங்கறத டாக்குமெண்ட்ல வெளியே கொண்டு வந்து. என்னை காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவர் சொல்வது ஸ்ட்ராட்டஜிக் மேனுவர், ராஜதந்திரம், இது முட்டாள்தனம், இது இது போன்ற வாதத்துல வைக்கிறாங்கன்னா. கச்சத்தீவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மறுபடியும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கச்சத்தீவு கொடுத்தனாலதான். சரி, கச்சத்தீவு நீங்க கொடுத்தீங்க, அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? ஒரு நாட்டினுடைய எல்லையை திருத்த வேண்டும் என்றால் அரசியலமைப்பு சட்டத்துல ஆர்டிகல் ஒன்ல திருத்தம் கொண்டு வரணும். கச்சத்தீவு கொடுப்பதற்கு ஆர்டிகல் ஒன்ல திருத்தம் கொண்டு வந்தீங்களா? இல்லை. அரசியலமைப்பு சட்டத்துல எந்த விதமான திருத்தமே கொண்டு வராம சுயலாபத்திற்காக தான் ஒரு பெரிய ஒரு இந்திய தேசத்தினுடைய பிரதமர், பக்கத்து நாட்டு பிரதமர்கள்லாம் உங்களுக்கு ஒரு நட்புறவோடு இருக்கணும், அப்பதான் நீங்க கோலோச்ச முடியுங்கிற ஒரே காரணத்திற்காக கொடுக்கப்பட்டதான் கச்சத்தீவு. கச்சத்தீவு கொடுத்தனால நமக்கு ரிட்டர்ன் என்ன வந்துச்சு? ஒன்றும் வரல, இன்னைக்கு வரைக்கும் வரப்போவதும் இல்லை. கச்சத்தீவு கொடுத்தனால இந்தியாவினுடைய பவுண்டரிய செயற்கையா சுருக்கிட்டோம்.
அதன் மூலம் இன்டர்நேஷனல் பார்டர் சேஞ்ச் ஆனனால நெடுந்தீவு வரைக்கும் நம்முடைய மீனவர்கள் ஒரு காலத்துல போயிட்டு இருந்தாங்க. ஏன் நெடுந்தீவுல இருக்கக்கூடிய பசுமாட்டினுடைய பால் தான் ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய ராமநாத சுவாமி கோவிலுக்கு வரக்கூடிய பசும்பால், நெடுந்தீவனுடைய மாட்டிலிருந்து வரக்கூடிய பால், பசுவிலிருந்து வரக்கூடிய பால். இது ஆண்டாண்டு காலமா இருந்துச்சு. கச்சத்தீவு கொடுத்த பிறகு எல்லையெல்லாம் மாத்தின பிறகு பவுண்டரியே விட்டு கொடுத்த பிறகு என்ன லாஜிக் பேசிட்டு இருக்காங்க? மீனவர்களுடைய எல்லை சுருங்கிருச்சு. அது கச்சத்தீவுல அது மட்டும் இல்ல, செல்ல பெருந்தகை இன்னொன்னு புரிஞ்சுக்கணும். கச்சத்தீவுல இரண்டு துரோகம் பண்ணீங்க. ஃபர்ஸ்ட் கொடுக்கப்பட்ட பொழுது கச்சத்தீவை கொடுத்தீங்க, அதுல மீன் வலையை உலர்த்தி கொள்ளலாம் இருந்துச்சு. ஒரு வருஷம் கழிச்சு ஆர்டிகல் சிக்ஸ் அதை அமெண்ட் பண்ணி அங்கே மீனவர்கள் தங்களுடைய வலையை கூட உலர்த்துவதற்கு வாய்ப்பு இல்லைன்னு அதையும் மாத்திட்டீங்க. அதை யார் தீர்மானம் போட்டாங்கன்னா ஃபாரின் செக்ரட்டரி. ஃபாரின் செக்ரட்டரி முதல் முறையாக இந்த நாட்டினுடைய வெளியுறவுத்துறை செயலாளரும் ஸ்ரீலங்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளரும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆர்டிகல் சிக்ஸ் ரத்தம் பண்ணிட்டாங்க. கச்சத்தீவை கொடுத்தது மாபெரும் தவறு. கொடுக்கும் போது விவசாய குறிப்பா மீனவ சொந்தங்கள்கிட்ட இல்ல இல்ல தீவு கொடுத்தாலும் பரவாயில்ல, ஆனா நீங்க வலைய போட்டுக்கலாங்கிறதுக்காக டிராமா பண்ணீங்க. ஒரு வருடம் கடுத்து the rights to put fisherman net அதுவும் போயிருச்சு. பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டருக்கும் கச்சத்தீவுக்கு என்ன சம்பந்தம்? காதுல எப்படி எல்லாம் பூ சுத்துறாங்க. கச்சத்தீவு கொடுப்ப கொடுத்ததற்கு நியாயமாக காங்கிரஸ் கட்சியும் திமுகவும் தமிழகத்துல ஒரு ஒருத்தருடைய வீட்டுக்கு போய் மன்னிப்பு கேட்கணும். ஒரு ஒரு வீட்டுக்கும் ஏறி இறங்கி மன்னிப்பு கேட்கணும். ஆனா இன்னைக்கு தைரியமா பேசுறாங்கன்னா சரித்திரமும் புரியவில்லை. ராஜதந்திரம்னு ஒரு வார்த்தை, ராஜதந்திரத்தை பத்தி பேசுற ஆட்களை பாருங்க. இப்ப பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஸ்டாண்டர்ட் மேடம் கேட்டாங்க. உங்களுக்கு தெரியும், நாம ஒரு ஆட்சியில் இருக்கிறோம். சமீபத்துல இலங்கையினுடைய அதிபர் இந்தியாவுக்கு வந்துட்டு போயிருக்கிறாங்க. முதல் விசிட் இந்தியாவுக்கு வந்துட்டு சைனாக்கு போனாங்க. அதன் பிறகு அங்க சைனாவுடைய அச்சுறுத்தல் உங்களுக்கு தெரியும். இதை இத்தனை ஆண்டு காலம் கழித்து ஒரு பிரதமர் இதை பொது வெளியில பேசுறாங்கனாவே கச்சத்தீவு தமிழகத்தினுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்கு பிரதமர் உறுதுணையாக நிற்பார் என்கின்ற நம்பிக்கை முழுவதுமாக எனக்கு இருக்கு. இல்லாட்டி பிரதமர் ஒரு அரசியல் மேடையில அதை பேச மாட்டாங்க. ஒரு தனி மனிதன் போட்ட ஆட்டியில் எடுத்த டாக்குமெண்ட்டை பிரதமர் அவர்கள் அரசியல் மேடையில பேசுறாங்கன்னா அதற்கான வேலையிலே பிரதமர் இறங்கி இருக்கின்றார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஏன்னா அதிகாரப்பூர்வமாக நான் என்ன சொன்னாலும் தப்பா இருக்கு, எனக்கு தெரியாது. பிரதமர்கள் பிரதமர் அங்கேயும் தமிழகத்தினுடைய உரிமையை நிலைநாட்டி கொடுப்பார் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா இவங்கெல்லாம் சேர்ந்து தப்புனது, காங்கிரசும் திமுகவும் சேர்ந்து தவறு செய்ததை பிரதமர் அவர்கள் சரி செய்வார் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
நான் இந்த டங்ஸ்டன் பிரச்சனை வந்து இப்போ முழுவதும் ரத்து செய்யப்பட்டு ஜியோ பாஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுல ஏதாவது மாற்றம் இருக்குமா?
ஆனா ஜியோ வந்துருச்சுங்கண்ணா, அதான் உங்களுக்கு காமிச்சங்கண்ணா, ஜியோ வந்துருச்சு.
அந்த
ஆஹ் இன்னைக்கு சாயந்தரம் நான்கு முப்பத்தி நாலுக்கு அந்த ஜியோ போட்டிருக்காங்க. முழுவதுமாக முழுவதுமா ரத்து பண்ணி ஜியோ போட்டாங்க. அதை வந்து செய்தி குறிப்பா இது முடிச்சோடனே நான் பத்திரிகை நண்பர்களுக்கு செய்தி குறிப்பா உங்க குரூப்ல போட்டுடுறேன்.
அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, after detailed deliberation, considering the importance of biodiversity heritage site in the area and the commitment of Government of India under Prime Minister Sri Narendra Modi's leadership towards protecting traditional rights. முதல் முறையா ட்ரெடிஷனல் ரைட்ஸ் ஒரு வார்த்தையை பார்க்கிறேன். நம்ம ஆர்குமெண்ட் என்னன்னா, அம்பலக்காரங்க அவங்க ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுல யூசுப் கான் எதிர்த்து சண்டை போட்டது, நமக்கு இருக்கக்கூடிய ரெக்கார்ட், அங்க இருக்கக்கூடிய இருநூத்தி ஐம்பதற்கு மேற்பட்ட கோவில், கள்ளழகர் கோவில், இதெல்லாம் ஆர்குமெண்டா நம்ம வச்சோம். அந்த traditional rights, it has been decided to annul the auction. அந்த ஆக்ஷனையே முழுவதுமா ரத்து பண்ணியாச்சு. ஆக்ஷன் தான் அந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு ஏக்கர். அதுலயும் தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. நேற்று அமைச்சரை பார்க்கறதுக்கு அம்பலக்காரர் அந்த பகுதியினுடைய எல்லாம் வந்து பார்த்தாங்க. அதன் பிறகு அந்த முடிவுன்னு எனக்கு பிரஸ் ரிலீஸ் கொடுத்துட்டாங்கன்னா, அதனால முழுவதுமாக டங்ஸ்டன் பிரச்சனை முடிஞ்சாச்சு. இனி அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. பீரியட். நாட் அடுத்த பிரச்சனை பேசலாம். ஆனா.
அண்ணா அண்ணா, உங்க முகம் தெரியும்.